அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ஆவடி சிடிஹெச் மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்து இங்கிருந்து இந்து காலேஜ் நூறு மீட்டர் மற்றும் Hindu college railway station, Hindu college railway station ஒரு நூறு இரநூறு மீட்டர், இதிலிருந்து இரநூறு மீட்டர் ரயில்வே ஸ்டேஷன் உள்ளது. வாடிக்கையாளர்களே, இந்த சப்வே தெரிகின்ற பாருங்கள். இந்த சப்வேயிலிருந்து போனால் இங்கிருந்து சுமார் ஒரு ஐநூறு ஆறுநூறு மீட்டர், இங்கிருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தொலைவில் நமது சிஎம்டிஏ அப்ரூவ்டு இடம் விற்பனை. இந்த இடத்தின் பெயர் செக்காடு. வாடிக்கையாளர்களே, இந்த இடத்திலிருந்து சுமார் ஐநூறு ஆறுநூறு மீட்டர் தொலைவில் சிஎம்டிஏ அப்ரூவ்டு இடம் விற்பனை. சதுரடி விலை மூவாயிரத்தி இரநூறு ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, இந்த புதிய சப்வே புதிதாக கட்டப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டது. வாங்க நமது இடத்தை பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, ஆவடி அடுத்த இந்து காலேஜ் ரயில்வே ஸ்டேஷன் மிக அருகில் நாம் இருக்கின்றோம். செக்காடு சிங்கார திருநகர், இந்த லேஅவுட்டின் பெயர் சிங்கார திருநகர். இந்த தெருவில் உள்ள வீடுகள். வாடிக்கையாளர்களே, இந்து காலேஜிலிருந்து காலேஜ் மற்றும் ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த தெருவில் உள்ள வீடுகள். இந்த வீட்டிற்கு பின்புறம் நமது இடம்.
சிங்கார திருநகர். வாடிக்கையாளர்களே, இங்கே பாருங்கள் எவ்வளோ வீடுகள். இந்த வீடுகளுக்கு மத்தியில் இடம் விற்பனை. அருகில் உள்ள வீடுகள். இந்த இது இந்த இடம் சிஎம்டிஏ அப்ரூவ்டு லேஅவுட். இடத்தின் அளவு ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் மொத்தம் நான்கு ஐந்து பிளாட்டுகள் உள்ளன. வாடிக்கையாளர்களே வாடிக்கையாளர் மொத்தம் நான்கு ஐந்து பிளாட்டுகள் உள்ளன. அளவு ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் உள்ளன. ஒரு ஒரு சதுரடி விலை மூவாயிரத்தி இரநூறு ரூபாய், த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும். வாடிக்கையாளர்களே, சுவையான குடிநீர், மின் இணைப்பு, உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம். மிக அருமையாக இருக்கின்றது. நல்ல நல்ல அமைதியான சூழல். ரயில்வே ஸ்டேஷனும் மிக அருகில். இந்து காலேஜ் ரயில்வே ஸ்டேஷன் மிக அருகில் தான் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, மிக அருமையான இடம், வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மோடி.